என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி கிறிஸ்துமஸ் விழா நடந்துகிட்டு இருக்குது. உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, இப்போ வந்து பொங்கல் பரிசு திட்டம் சம்மந்தமாக வந்து நிறைய டவுட்டு மக்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா திமுக அரசு மேலே வந்து நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ராமதாஸ் ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கார், பாமகவுடைய தலைவர். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பிரச்சனைகள் இப்போ வந்து திமுக அரசுக்கு இந்த பொங்கலுக்கு சவாலாக இருக்க போது, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோட்டமாக அந்த வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னொரு அஞ்சு நாள் தான் இருக்குது புத்தாண்டு பிறக்க போது. பொங்கல் பரிசு திட்டத்தில் வந்து ராமதாஸ் வந்து ஒரு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு, பாட்டாளி மக்களுடைய கட்சி தலைவர். இன்னைக்கு தேதி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுகவோட நாங்கள் கூட்டணி சேர தயார். ஏற்கனவே வந்து அதிமுகவில் கூட்டணியாக இருந்தாங்க. அவங்கள பாஜக வந்து இப்போ இழுக்கிறதா ஒரு திட்டங்கள் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர். இதன் அடிப்படையில் வந்து தாவேக்காகக்கூடிய ஒரு புதிய நெருப்பும் பற்றி இருக்குது இப்போ விக்கிரவாண்டியில் விஜய் அவர்களால். இப்போ இதன் அடிப்படையில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து திமுகவோட கூட்டணி இப்போ சேர தயார், இந்த இடஒதுக்கீடு எதுவுமே வேணாம் எங்களுக்கு வந்து, இன்னும் சொல்லப்போனால் அரசியல் அமைப்பில் வந்து மந்திரி பதவி வேணாம், பதினஞ்சு சதவீத வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு நீங்கள் கொடுங்க, நாங்கள் உங்கள்கிட்ட திமுகவில் கூட்டணி சேர்றோம், செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்கிறார். இன்னைக்கு தான் விட்டுருக்கிறாரு இருபத்தி அஞ்சாம் தேதி. ஸோ இதன் அடிப்படையில் வந்து பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் அப்படிங்கக்கூடிய அடுத்த தலைப்புக்கு போயிடுறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வர்றதுனால மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தமிழக மக்கள்கிட்ட இருந்துச்சு, உங்கள்கிட்ட இருந்துச்சு, என்கிட்ட இருந்துச்சு. அன்றாட கஷ்டப்படுறவங்க எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா திமுகவுடைய ஏற்கனவே நிறைய திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வராரு. பரிசு தொகுப்பு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு தீர்மானம் போட்டிருந்தாங்க, அது வந்து இப்போ கிடைக்குமா? ரெண்டாவது கரும்பு வந்து ரெண்டு கரும்பு கொடுக்குன்னு சொல்லிட்டு விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க, அது கிடைக்குமா? கலைஞர் மகளிர் உரிமை தொகை பதினஞ்சாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைக்கும்னு நினச்சேன், அது கிடைக்குமா? ஸோ எல்லாமே ஒரு கேள்விக்குரிய அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரம் ரூபா பரிசு தொகுப்புல ஆயிரம் ரூபா பணம் வந்து பணம் முடிப்பு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குளத்தூர் தொகுதியில் துவங்கி வச்சுட்டாரு ஒரு இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஸோ கரும்பு வந்து ஒரு கரும்பு தான் அப்படின்னு கிடைக்கும். ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ ஜீனி, இதோட முடிச்சிடுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கல் பண்டிகை அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தமான செய்தியை தான் தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. நான் சொல்கிறது தமிழக மக்கள் சொல்கிறத நான் வந்து இந்த நம்ம டிடி சேனல் மூலமாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து வாயை திறக்கவே இல்லை. எவ்வளவு மும்முரமாக அக்டோபர் நவம்பரில் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு இருந்தாரோ, அப்போ வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி எல்லாருக்குமே இந்த பண முடிப்பு கொடு கிடைக்கும், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்னாரு. இதற்கான எந்த விதமான திட்டமிடுதல் ஒரு சமயம் தேர்தல் வாக்குறுதியில் யாருக்கெல்லாம் பணம் போட்டு பணம் கொடுக்கலையோ மேல்முறையீடு செஞ்சு காத்திரு, உங்களுக்கு எல்லாருக்குமே தேர்தலில் வந்து எங்களுக்கு கலைஞர் ஓட்டு போடுங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு இருக்குதா என்னன்னு தெரியல. ஸோ நம்ம ஆன்டியா பேசல, நம்ம எப்போவுமே வந்து நல்ல அரசு பக்கம் தமிழக மக்களின் சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம். நல்ல அரசு பக்கமாக உள்ள செய்தியை தமிழக மக்கள்கிட்ட நம்ம கொடுக்குறதுல எப்போவுமே நம்பர் ஒன்னாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கரும்பு தான் தமிழக அரசுடைய தலைமைச் செயலாளர் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சீனி, ஒரு கரும்பு கொடுக்க போகிற வேட்டி புடவை கிடைக்கும். வேட்டி புடவை இன்னும் என் மக்களுக்கு வந்து சேரலை, கடந்த வருஷமே வந்து ரொம்ப பேருக்கு வந்து சேரலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. இப்போ வந்து திருப்பூரில் பிரிண்டட் ஆகிட்டு இருக்க க நெசவு தொழில் கைத்தறி மூலமாக, மிஷினரி மூலமாக புடவையும் வேட்டியும் அடுக்கி வச்சு இது பிரிண்டட் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து முழுமையாக வந்து தமிழக மக்கள் கிடைக்கிறதுக்கு பதினோராம் தேதி ஜனவரி மாதம் வரையும் ஆகிடும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, திமுகவில் வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து வந்து வேட்டி புடவைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான டோக்கன்கள் கொடுத்து விஓ அலுவலகத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை ரேஷன் கடை மூலமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கலில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு லட்சம் பேருக்கு வந்து புடவைகள் கிடைக்கல. ஒரு குறிப்பாக எனக்கும் வந்து அரிசி கார்டு தான் எங்களுக்கே கிடைக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தமான செய்தியை தான் நம்ம சொல்ல வேண்டிய இருக்குது. இதெல்லாம் எங்கே பண்ணுற, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் ஒரு அரசின் கவனத்துக்கு நம்ம இதை கொண்டுட்டு வரோம். பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொஞ்சம் ஏமாற்றமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க முடியுது. ஏன்னா இவங்க இன்னொரு விஷயத்தையும் திமுக அரசு ஒன்று கையில் எடுத்திருக்குது. நாங்கள் வந்து எல்லாமே நம்ம செஞ்சோம்னு சொன்னாக்கா அடுத்த இந்த தேர்தல் வருது, ஊராட்சி உள்ளாட்சி தேர்தல் வருது, அதுக்கு வந்து மக்கள் வந்து நம்ம தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து கருத்தில் எடுத்துக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் க அழைச்சி அடக்கி வாசிப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு வந்து முன்னோட்டமாக இவங்க இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டாங்களே அப்படின்னு நினைக்க போகிறாங்களா? எப்படியா இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்லது செஞ்சால் மட்டும்தான் அடுத்த ஆட்சி நம்ம ஓட்டு மூலமாக அவங்களை தீர்மானிக்க முடியும். அது யாராக இருந்தாலும் சரி, நம்ம மக்களின் பாதுகாப்பு, விலைவாசி கட்டுப்பாடு, மக்களுக்கு செய்ய வேண்டிய, அதை ஏழை மக்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து சலுகைகளையும் அரசு வந்து செஞ்சாதான் இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எந்த அரசு வந்தாலும் சரி மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த வீடியோ போட்டிருங்க. பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷம் கொஞ்சம் ஊற்றிக்கிச்சு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.